Vaara Valam வலம் வரும் உலகம்.
நாங்க பேசியலாம், நாங்க அரசாங்கத்திலேயே විපක්ෂයට வேலை தான், எதிர்கட்சியில பணிதான் பேசியது. பேசாட்டி அது சந்தை இல்லாம போறேன். எங்கட பணி என்ன தெரியுமா? பிரச்சனை வார டைம்ல சுமூகமாக அதுக்குரிய தரப்புகளோட பேசி அதை தீர்க்க பார்க்கணும். நாங்க என்ன சொன்ன, இந்த நாடு வங்குரோத் அடைய காரணம் ஊழல், மக்கள் சொத்துக்களை பிழையாக பயன்படுத்துவது, லஞ்சம். இந்த நாலு மாசத்தில எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் லஞ்ச குற்ற இலஞ்ச குற்றச்சாட்டு இல்லை. அரசாங்கத்தை மாத்திய தேர்தலும் அல்ல, ஜனாதிபதி மாத்திய தேர்தலும் அல்ல, இது பிரதேச சபை தேர்தல். அவங்க அரசியலுக்கு வாரதே சம்பரிக்கணும். நாங்க வந்ததால் ஈக்கியதே இல்லாம ஆகிக்கொண்டு அவங்க வாரது சம்பரிக்கிறதுக்கு. காணி எங்கேன்னு அவருக்கு தெரியும், வந்துடனே பிடிக்கிறதுக்கு. களவாண்டையிலும் எப்படி என்று அவருக்கு தெரியும். எந்த ரோட்டை போட்டா கூட களவாண்டையிலும் அவர் அதை போடுவார். ஊர்ல தேவையான ரோட் எந்த நாளும் குழியா தான் நீக்கும். எனவே இந்த இதை சேஞ்ச் பண்ணணும். நாங்க பேசியலாம், நாங்க அரசாங்கத்திலேயே විපක්ෂයට வேலை தான், எதிர்கட்சியில பணிதான் பேசியது. பேசாட்டி அது சந்தை இல்லாம போறேன். எங்கட பணி என்ன தெரியுமா? பிரச்சனை வார டைம்ல சுமூகமாக அதுக்குரிய தரப்புகளோட பேசி அதை தீர்க்க பார்க்கணும். பிரதேச சபை உங்களுக்கு தெரியும், தேர்தல் வருது. உங்களோட பிரதேசம் உங்களோட வட்டாரத்துல உள்ளவர் அரசாங்க தரப்புல வெற்றி பெற்றா அரசாங்கத்தால கிடக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் அவரை கலந்து கொள்ள வைக்கணும்.